Guys, நம்ம தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளர்க்கு கேட்டகரி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரின்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 10th, 12th, degree அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி freshers.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் நேமு, தென் அதுக்கப்புறம் வந்து உங்களோட date of birth, age, so இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணது மட்டும் இல்லாமல் ஃபீஸுமே சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸுமே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய மெத்தட் படி பே பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபுமே வந்து இங்கே அட்டாச் பண்ணிடுங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸுக்கு 20 ஜான்வரி ஈவினிங் 4:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லைனா நீங்கள் நியர்பையில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக கூட கொண்டு போயிட்டு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து போஸ்டிங்ஸோட குவாலிஃபிகேஷன், ஏஜ் டீட்டெயில், சேலரி அதெல்லாமே பார்க்கலாம். கைஸ், இதுதான் Official Notification. இதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 20 ஜனவரி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு social marketing manager and credit executive இந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா 22 வயசு மினிமம், மேக்ஸிமம் 36 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓபிசியாக இருந்தீங்கன்னா மினிமம் 22, மேக்ஸிமம் 39. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா மினிமம் 22, மேக்ஸிமம் 41. இதே கிளர்க் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, EWS கேட்டகரிக்கெலாம் வந்து மினிமம் 21, மேக்ஸிமம் 30. OBC கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மினிமம் 21, மேக்ஸிமம் 33. SC ST கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மினிமம் 21, மேக்ஸிமம் 35. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் எல்லாருமே ஓபிசி கேட்டகரியில் தான் வருவீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏஜ் வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ குவாலிஃபிகேஷன் பார்த்துடலாம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10th pass ஆகியிருந்தாலும் ஓகே எலிஜிபிள், இல்லை நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தாலும் எலிஜிபிள், இல்லை நீங்கள் 12th pass ஆகியிருந்தாலும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 12th pass பண்ணாலும் எலிஜிபிள், இல்லை ஏதாச்சும் ஒரு டிப்ளமோ படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு டிகிரி ஆர்ட்ஸு, சயின்ஸு, BTech படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை ஏதாச்சும் ஒரு diploma course mech, civil, EC அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் நீங்கள் படிச்சிருந்தாலும் ஓகே எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டிகிரி படித்தாலும் எலிஜிபிள், ஆர்ட்ஸ், சயின்ஸு, BTech எதுவாக இருந்தாலும் ஓகே. பட் இந்த சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு மட்டும் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க கைஸ். மற்ற கேட்டகரிக்கெலாம் எதுவுமே கேட்கல. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 20,200 வரைக்கும் மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. கிளர்க்குக்குமே அதே தான் 20,200 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 26,200 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு 28,200 வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கைஸ். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். அந்த எக்ஸாம் பேட்டர்ன் டீட்டெயில், ஸோ அந்த ஃபீஸ் டீட்டெயில், அந்த ஃபீஸ் எப்படி பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க, எலிஜிபிளாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.